காரியம் ஒன்றும் வாய்க்கலையோ, கவலைகள் உன்னை வாட்டியதோ. காரியம் ஒன்றும் வாய்க்கலையோ, கவலைகள் உன்னை வாட்டியதோ. வாழ்க்கையின் எல்லையில் வந்திட்டயோ, பயங்களும் உன்னை சூழ்ந்திட்டதோ. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எல்லா மனுஷரும் தன்னிடம் வரும்படியான தனிப்பட்ட அழைப்பை கொடுக்கிறார். இந்த உலகத்தில் நாம் நம்முடைய அன்றாட தேவைகளுக்காக, நல்ல எதிர்காலத்திற்காக மிகவும் பிரயாசப்படுகிறோம். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக பிரயாசப்படுகிறார்கள். பிள்ளைகள் பரீட்சையில் நல்ல மதிப்பெண்கள் எடுப்பதற்காக பிரயாசப்படுகிறார்கள். சிலர் நல்ல வேலை கிடைக்கும்படி பிரயாசப்படுகிறார்கள். மேலும் சிலர் குடும்ப தேவைகளை நிறைவேற்ற பிரயாசப்படுகிறார்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படியாக வெவ்வேறு தரப்பட்ட மக்கள் வெவ்வேறு ரீதியாக பிரயாசப்படுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் அது அவர்களுக்கு ஒரு பாரமாக எதிர்காலத்தில் மாறிவிடுகிறது. இது நிமித்தமாக அநேகர் மன உளைச்சல் மற்றும் பற்பல சரீர மானசீக நோய்களுக்கு ஆளாகிறார்கள். இன்று சாப்பாடை விட மாத்திரைகளை சாப்பிடுகிறவர்கள் தான் அதிகம். இதற்கு மூல காரணம் மனிதன் தான் படைக்கப்பட்ட நோக்கத்தை உணராததுதான். ஆண்டவர் மனிதனை தன் சாயலில் தனக்கொப்பாகவே உருவாக்கினார். ஆனால் மனிதன் தன் பாவத்தின் நிமித்தம் தேவ சாயலை இழந்து அநேக பாடுகள், வருத்தம், பாரங்கள் மற்றும் பிரயாசத்திற்காளானான். இப்படிப்பட்டதான பாவ நிலையிலிருந்து மனுக்குலத்தை காப்பாற்றும்படியாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனித அவதாரத்தில் இந்த உலகத்தில் வந்து மனுக்குலத்தின் ரட்சிப்பு நிமித்தம் சிலுவையில் தம்மையே பலியாக ஒப்புக் கொடுத்தார். மேலும் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறார். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் ரட்சிப்படைந்து ஆண்டவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் அப்படியே செய்ய வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.